India வந்து pakistan மீது தாக்குதல் நடத்தலை. india வந்து pakistan இல் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள், பயங்கரவாத அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இந்தியாவிற்கு கொடுக்குதுன்ற காரணத்துக்காக அதன் மீது வந்து ஒரு வெடிகுண்டு தாக்குதலை நடத்துகிறாங்க. அது வந்து என்ன கேட்டால் ரொம்ப நாள் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து வந்து இது மாறுற மாதிரி தெரியல அப்படின்றதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. காஷ்மீர் பகுதியில் pakistan வந்து ஆக்கிரமிப்பு பகுதியாக சொல்லப்படுகிற அந்த பார்டர் சைடில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்தியாவிற்கும் pakistan உக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் india சைடில் தான் நிற்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதுவே இந்தியாவிற்கு மிகப்பெரிய பலம். அதான் முப்படையும் சேர்ந்து திட்டமிட்ட ஒரு விஷயம்தான். 7ஆம் தேதி விடியற்காலை 1:05லிருந்து 1:30 மணிக்குள்ள, அதாவது அந்த 25 நிமிடங்கள்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், நம்மளுடைய ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, ரஃபேல் விமானங்கள் உள்ள போய் அடிச்சுட்டு 7 இடங்கள்ல வந்து ரஃபேல் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதை வந்து அவங்க சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க கேட்டா, ட்ரோன் மூலமாக 4-5 ட்ரோன் மூலமாக இந்த வெடிமருந்துகள் நிரப்பப்பட்டு அடிச்சது அப்படின்றாங்க. இப்ப சொல்றது பார்த்தீங்கன்னா 82 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு இடத்துல வந்துட்டு இவங்களுடைய டோட்டல் ஆக்டிவிட்டிஸே அங்கதான் நடந்திருக்கு. இப்ப இந்த குண்டு வீசி தாக்குதல் நடத்துற இடத்துல எப்படியும் மசூத் அசார் அவர்கள் இருந்திருப்பாரு, அவர் மீதும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுல காலை வரையும் என்ன சொன்னாங்கன்னா அவரும் இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா மசூத் அசாரே மாலையில ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. 10 பேர் வந்து மசூத் அசார் அவருடைய குடும்பத்தினர் இறந்து போறாங்க. இறந்து போனதற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு விவிஐபி எல்லாமே அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த அஞ்சலி நிகழ்வுல வந்து விவிஐபிகள் எல்லாமே கலந்து கொண்டு இருக்கிறார்கள். தரமான ஒரு சம்பவத்தை செய்திருக்கிற சூழல்ல குளோபல் டைம்ஸ், சீனாவினுடைய அரசு நாளிதழ் என்று சொல்லக்கூடிய குளோபல் டைம்ஸ்ல என்ன சொல்றான்னு கேட்டா, இந்தியாவினுடைய போர் விமானங்கள் pakistan இல் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரியான செய்திகளை போட்டிருக்காங்க. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செய்தியாக இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உலக நாடுகளே ஒரு பதட்டமான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே வந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னதாக பகல்காமில் வந்துட்டு அப்பாவி பொதுமக்கள் 26 பேரை வந்து கொடூரமான முறையில் வந்து பயங்கரவாதிகள் சுட்டு வீழ்த்தினதை நம்ம பார்த்துருப்போம். சுற்றுலா போன பொதுமக்களை அவங்கள வர வச்சு அவங்கள மிரட்டி அவங்கள வந்து கொடூரமான முறையில் சுட்டு அவர்களை படுகொலை செய்தார்கள். படுகொலை செய்து விட்ட பிறகு ஒரு 4 பேர் தீவிரவாதின்னு நினைக்கிறேன். அந்த 4 பேரும் வந்து அதில் வேறு லோக்கல் டெரரிஸ்ட்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. இவர்கள் 4 பேரும் வந்து என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஒரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த காஷ்மீர் பகுதியில் pakistan வந்து ஆக்கிரமிப்பு பகுதியாக சொல்லப்படுகிற அந்த பார்டர் சைடில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக india pakistan அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அது மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 323 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பார்டர். india pakistan பார்டர் மட்டுமே 323 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பகுதியாக பார்க்கப்படுது. இப்போ பஹல்காமுக்கும் pakistan உக்கும் இருக்க டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 692 கிலோமீட்டர்ஸ். அதாவது இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி பொதுமக்களை கொலை செய்த, படுகொலை செய்த அந்த பகுதியிலிருந்து நீங்கள் டைரக்டாக pakistan அப்படின்னு போடும்பொழுது pakistan உடைய டிஸ்டன்ஸ் வந்து 692 கிலோமீட்டர்ஸ். அதே ஜம்முல இருந்து நீங்கள் இஸ்லாமாபாத் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர். இஸ்லாமாபாத்துக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்துட்டு 200 கிலோமீட்டர்ஸ். அதாவது சென்னையிலிருந்து கரெக்டாக உளுந்தூர்பேட்டை டிஸ்டன்ஸு தான் வந்து ஜம்மு டு இஸ்லாமாபாத். அப்படியே பார்க்கும்பொழுது இந்த pakistan உக்கு மிக நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கிறது தான் ராஜஸ்தான். ராஜஸ்தான்லேருந்து பார்த்தீங்கன்னா 100வது கிலோமீட்டர்லேயே வந்து pakistan இல் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் ஒரு 9 அமைப்பு, இப்போ நம்ம சொல்கிறோம் 9 அமைப்பினுடைய முக்கியமான இடங்களில் தான் வந்துட்டு இன்னைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. 7 இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 9 அமைப்பை சார்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது தான் பஹவல்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து 100வது கிலோமீட்டர்ல அமைந்திருக்கிறது. அந்த இடத்துலையும் வந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பார்த்தோம்னா எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருக்கும். பல பல விஷயங்கள் பல எல்லாரும் சொல்லிட்டே இருந்தாலும் கூட எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு ஒரு இராணுவ செயல்பாடை வந்து நம்ம செஞ்சிட முடியாது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு அப்படின்னும் போது எல்லா விஷயத்தையும் இன் அண்ட் அவுட் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்திற்கு போக முடியுமே தவிர எடுத்தோம் கவுத்தன்ட்டு இராணுவ நடவடிக்கையில் இறங்க முடியாது. அதே போல் அமெரிக்கா தெளிவாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிற்கும் pakistan உக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் india சைடில் தான் நிற்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதுவே இந்தியாவிற்கு மிகப்பெரிய பலம், ஒரு பயங்கரமான ஒரு பூஸ்ட் மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா வந்து ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அப்படி அந்த சூழல்ல இருந்திருக்கும் போது இப்ப நேத்து, அதாவது 6/5/2025 அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளானை பெரிய பிளானை ஒன்று எக்ஸிக்யூட் பண்ணி என்ன பண்றாங்க, இந்திய இராணுவம், அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இதை வந்து கையில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. இது அதாவது முப்படையும் சேர்ந்து திட்டமிட்ட ஒரு விஷயம்தான். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விடியற்காலை, அதாவது 1:05, விடியற்காலை 1:05. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விடியற்காலை 1:05க்கு நான் குறிப்பாக வந்து ஒரு வழக்கு சம்பந்தமாக டெல்லி போயிட்டு டெல்லியிலேருந்து விமானம், எங்களுடைய விமானம் வந்து 11:05க்கு எடுக்க வேண்டிய விமானம் வந்து 11:30 35 கிட்ட ஆயிடுச்சு. நடு வழியில் இருக்குது. ஆனால் கிளம்பும்போதே ஒரு நண்பர் சொன்னார், ஒரு போர் பதட்டமான ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஃபோனில் சொல்லியிருந்தார் இங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது. ஆனால் அதுக்கு பிறகு இங்கே வந்து சென்னையில் இறங்கின பிறகு தான் தெரியுது என்ன இருக்குன்னு கேட்டால், பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. விடியற்காலை, அதாவது 7ஆம் தேதி விடியற்காலை 1:05லேருந்து 1:30 மணிக்குள்ள, அதாவது அந்த 25 நிமிடங்கள்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், நம்மளுடைய ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, ரஃபேல் விமானங்கள் உள்ள போய் அடிச்சுட்டு 7 இடங்கள்ல வந்து ரஃபேல் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதை வந்து அவங்க சொல்றாங்க. நம்ம இராணுவத்தினுடைய முக்கியமான அதிகாரிகள் வந்து ப்ரெஸ் மீட்டை வந்து ப்ரெஸ்ஸில் சொல்லும் பொழுது பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும் பொழுது குறிப்பாக வந்து ஒரு ரஃபேல் மூலமாக, ரஃபேல் விமானம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம். அது வந்து என்ன கேட்டிங்கன்னா ஏவுகணைகளையும் ஏந்தி செல்லும். அதே போல் வந்துட்டு என்ன பண்ணா குண்டுகளை, வெடிகுண்டுகளையும் வந்து நிரப்பிக்கொண்டு களத்தில் இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு மிக பயங்கரமான ஒரு ரஃபேல் போர் விமானம். அந்த ரஃபேல் போர் விமானம் பார்த்தீங்கன்னா 9 இடங்களில் வந்து இந்த தாக்குதல்களை ரொம்ப கீனாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய ஒரு பதிவாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் இந்த விஷயங்கள் வந்து சர்வசாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா pakistan அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல பல்வேறு தீவிரவாத முகாம்கள் வந்து அங்கங்கே செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த தீவிரவாத முகாம்களை எல்லாம் தகர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை வந்து உலக நாடுகளே எல்லா தீவிரவாத அமைப்புகளையும் கட்டுப்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த குறிப்பாக நம்ம பார்க்கும்போது முரித்கின்ற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதே போல் முசபராபாத்ன்றதும் வந்து மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கோட்லி, பிம்பர், அப்புறம் வந்து குல்பூர், ஷாக்கம்ரு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தவல்பூர். நம்ம ஆல்ரெடி சொன்ன போனால் பஹல்பூர்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து ராஜஸ்தான்லேருந்து 204வது கிலோமீட்டரில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த குறிப்பாக இந்த இடங்கள்ல வந்துட்டு நம்ம இராணுவம் வந்து விமானப்படை வந்து தீவிரமாக வந்து இந்த Operation Sindoor அப்படின்ற கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. குறிப்பாக அதன் அதிகாரி முக்கியமான விங் கமாண்டரை வந்து வியோம்கா சிங் என்ன சொல்லிருக்காங்கன்னா, பொதுமக்கள் யாருமே இதுல வந்து டார்கெட் செய்யப்படவில்லை. நாங்கள் தாக்குதல் நடத்தினது வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத முகாம்கள் தான். அங்கே பயிற்சி எடுத்து கொண்டிருந்தார்கள். பயிற்சி நாங்கள் வந்து நம்பகமான உளவுத்துறையை வந்து நாங்கள் உளவுத்துறை மூலமாக ட்ராப் பண்ணி தான் இந்த வேலையை நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்ன கேட்டிங்கன்னா சிறிய ரக விமானம் மூலமாக வந்து இவர்கள் களத்தில் இறங்கி அடிச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒன்று சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க கேட்டால் ட்ரோன் மூலமாக 4-5 ட்ரோன் மூலமாக இந்த வெடிமருந்துகள் நிரப்பப்பட்டு அடிச்சது அப்படின்றாங்க. பட் ஆனால் Operation Sindoor பற்றி மிக தெளிவாக வந்து நம்முடைய சோஃபியா குரோஷி அப்படின்றவங்க வந்துட்டு தெளிவாக சொல்லிக்கிறாங்க. இவங்க யாருன்னு கேட்டால் கார்பஸ் ஆஃப் சிக்னல்ஸ் பிரிவில் வந்துட்டு சோஃபியா தற்பொழுது முக்கியமான ஒரு அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பிரீஃபிங் பண்ணும்போது அவங்க தெள்ள தெளிவாக பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க. இது எப்படி நடந்தது, எப்படி எப்படிலாம் நம்ம ரூட் எடுத்து போனோன்ற விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த தாக்குதல் நடந்தது வந்து pakistan இல் போய் அடித்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ் முகமது அமைப்பினுடைய தலைவர் மசூத் அசார் இருக்கார் இல்லையா, இந்த மசூத் அசார் வந்து ஏற்கனவே கந்தஹாரில் வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த விமான கடத்தல் சம்பவத்தில் வந்து அவரை வந்து பிணை கைதிகளை பிடித்து கொண்டு நம்ம அவரை வந்து கொடுத்துட்டோம். அவர் போயிட்டார். அவர் போனவர் என்ன பண்ணாருன்னா, பல்வேறு விஷயங்கள் இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு தாக்குதல்களுக்கு இவர் வந்து மூளையாக செயல்படுகிறார் அப்படின்றத நம்ம ஐபியோட ரிப்போர்ட்டு தொடர்ச்சியாக இது கண்காணிக்கப்பட்டு கொண்டு தான் இருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக குட்டி குட்டியாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க கேட்டால், பட்ட பகலில் உள்ளே இறங்கி என்ன பண்ணாங்க, பொதுமக்களை தாக்கிய பிறகு இது வந்து ஒரு நாட்டினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டால் இந்த சம்பவங்கள் வந்து என்ன கேட்டால் உலக அரங்கில வந்து இந்தியாவிற்கு ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்துன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆகவே வந்து இந்திய இராணுவம், கப்பற்படை, அப்புறம் வந்து எல்லா படைகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்படை தளபதிகளும் இது ஆலோசித்து ஒரு ஆக்ஷனில் இறங்குறாங்க. இறங்கி உள்ளே இறங்கி அடிக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மசூத் அசார் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து 5 பேர் இறந்து போகிறாங்க. மொத்தம் 10 பேர் இறக்குறாங்க. அதில் அவருடைய மூத்த சகோதரி, அத்தை மகன் இறங்குறாரு, மாமியார் இறந்து போகிறாங்க. அப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே அவங்க இருக்கக்கூடிய, ஏன்னா இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா 82 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு இடத்துல வந்துட்டு இவங்களுடைய டோட்டல் ஆக்டிவிட்டிஸே அங்கே தான் நடந்திருக்கு. இப்போ இந்த குண்டு வீசி தாக்குதல் நடத்துகிற இடத்துல எப்படியும் மசூத் அசார் அவர்கள் இருந்திருப்பாரு, அவர் மீதும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுல காலை வரையும் என்ன சொன்னாங்கன்னா அவரும் இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் மசூத் அசாரே மாலையில ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, என்னுடைய குடும்பத்தை சார்ந்த 10 பேர் இறந்திருக்காங்க, எல்லாரும் அவர் என்ன சொல்றாரு கேட்டால் எல்லாரும் தியாகிகளாகி விட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாரும் இறைவனிடத்துல போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி என்ன பண்றாருன்னா, இன்று மாலை 4 மணிக்கு வந்துட்டு இவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் வந்து இந்த தாக்குதல் நடந்த உடனே அந்த பார்டர்ல இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, இந்தியா வந்து pakistan மீது தாக்குதல் நடத்தல. இந்தியா வந்து pakistan இல் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள், பயங்கரவாத அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இந்தியாவிற்கு கொடுக்குதுன்ற காரணத்துக்காக அதன் மீது வந்து ஒரு வெடிகுண்டு தாக்குதலை நடத்துறாங்க. அது வந்து என்ன கேட்டா ரொம்ப நாள் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து வந்து இது மாறுற மாதிரி தெரியல அப்படின்றதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, pakistan ராணுவம் இதற்கு பதிலடி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், பார்டர்ல இருந்து அப்பாவி பொதுமக்களை பிடிச்சி ஒரு 10 பேரை வந்து pakistan ராணுவம் சுட்டிருக்காங்க. அவங்க வந்து பலியாகி இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்கும்பொழுது என்னன்னு கேட்டா, இந்த இறந்து போன அந்த 10 பேர் இருக்காங்க. மொத்தமே வந்து அங்க 70க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளோடு சேர்த்து 70க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. ஒரு பக்கம் வந்து 50 பேர்ன்றா, ஒரு பக்கம் 70 பேர்ன்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு ரிப்ளை இவங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யாருமே வந்து நினைக்கல. ஏன்னு கேட்டா எல்லா விஷயத்திலும் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருந்தாங்க. ஆனால் உலக நாடுகள் எல்லாமே இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய விமானங்கள் எதுவுமே pakistan வான்வெளியில பறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல பிரிட்டிஷ் ஏர்வேஸும் சொல்லிட்டாங்க. அதே போல பல நாடுகள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து pakistan வான்வெளியை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வெறிச்சோடி காணப்படுகிறது pakistan உடைய வான்வெளி. அந்த சைடு ஃப்ளைட்டே போல, எல்லாம் சுற்றிக்கிட்டே போகிறான். ஒரு 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் நாங்கள் சுற்றினா கூட சுற்றுறோம், ஆனால் pakistan உக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா இங்கேருந்து இது மாதிரி சேட்டைகள்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக அங்கே போயிட்டாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், pakistan இல் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வந்துட்டு இந்த மாதிரியான அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வந்து ஆதரவாக அங்கே அரசியல் கட்சிகள். இப்போ பாருங்க, இந்த 10 பேர் வந்து மசூதா சார் அவருடைய குடும்பத்தினர் இறந்து போறாங்க. இறந்து போனதற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு விவிஐபி எல்லாமே அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த அஞ்சலி நிகழ்வுல வந்து விவிஐபிகள் எல்லாமே கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து கண்கூடாகவே நம்ம வந்து தொலைக்காட்சியின் மூலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்திய விமானப்படை மிக சிறந்த ஒரு செயலை செய்திருக்கிறாங்க. உளவுத்துறை மிக துல்லியமான முறையில கணிச்சிருக்கிறாங்க. இந்த டார்கெட்டை வந்து இவங்க அச்சீவ் பண்ணோம் அப்படின்றதுக்காக பல நாட்கள் இருந்து இன்றைக்கு இந்த 2 பெண் அதிகாரிகளும் தெள்ள தெளிவாக என்ன நடந்தது, சினாரியோ என்னன்றதை சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள், pakistan இல் இருக்கிற பொதுமக்களுக்கு எவ்விதமான சிக்கல்களும் ஏற்படவில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய அந்த தலைநகராக இருக்கட்டும், பஞ்சாப் மாகாணத்தில், pakistan இல் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 48 மணி நேரத்துக்கான தடை உத்தரவு, எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லாமல் ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. pakistan அரசாங்கம் அதை பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள்ல வந்து india கவனம் செலுத்தி வருகிற நிலையில இன்னைக்கு இது மாதிரியான ஒரு தாக்குதல் மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது அப்படின்னும் பொழுது அதை நாங்கள் செஞ்சுதான் ஆவோம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு களத்தில் இறங்கி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பகல்பூர், நீங்கள் சொன்ன மாதிரி பகல்பூர்ல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து ராஜஸ்தானுக்கு மிக நெருக்கமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அதே போல தொடர்ச்சியாக வந்து அவர் மசூதா சார் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து அதை பற்றி கவலையே கிடையாது, எதை பற்றியும் நான் கவலைப்படல, நான் வந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு தியாகிகள் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அப்படியும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, pakistan கிடமும் வந்து அணு ஆயுதங்கள் இருக்கிறது, ஏவுகணைகள் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது தான் pakistan கிட்ட. pakistan இந்தியாவிற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் ராணுவ மந்திரி சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த பரபரப்பை நம்ம வந்து தணிக்கணும்னா india ஒத்துக்கொண்டால் நாங்கள் வந்து சேர்ந்து இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொன்னதாக தகவல் இருக்கு. இப்போ குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னு கேட்டால், நம்மளுடைய சென்னைக்கும் நீங்கள் வந்து pakistan உக்குமான டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1800 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, 1800 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஆனால் உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சென்னை துறைமுகத்திற்கும் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. அதே போல் கல்பாக்கம் அணுமின் நிலையம் அணு உலை இருக்கு இல்லையா, அந்த அணு உலைக்கும் வந்துட்டு சிக்கல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இங்கே இரண்டு பிரிவாக வந்துட்டு சென்னை துறைமுகம் பகுதியில் வந்துட்டு இராணுவ ஒத்திகை நடைபெறுகிறது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்பாக்கத்தில் நடைபெறுகிறது. இது என்ன எதனால வந்துன்னு கேட்டால், தொடர்ச்சியாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற வகையத்தில் பயங்கரவாதிகள் செயல்பட்ட காரணத்தினால ஒரு ஜனநாயக நாட்டில் வந்துட்டு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இப்போ ஒரு தாக்குதல் பகல்காமில் நடைபெற்றுச்சு. அந்த பகல்காம் தாக்குதல்களை பார்த்துட்டு அப்படியே சும்மா இருந்துடவும் முடியாது. ஏன்னு கேட்டால் அது வந்து பொதுமக்கள் மீதான தாக்குதல். பொதுமக்கள் மீதான தாக்குதலுக்கு வந்து பதிலடி கொடுக்க தான் வந்து அரசாங்கமும் அரசும் ஏற்படுத்தப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து தொடர்ச்சியாக அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திவிடும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் வந்து இவர்கள் சரியான முறையில் ஒரு திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். pakistan இதை பார்த்து பயந்திருக்கிறது. என்று கேட்டால் இந்தியாவிற்கு ஆதரவாக பல நாடுகள் ஒரு சேர நிற்கும் என்பது தெரியும். இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்க ஒரு சூழல்ல, தரமான ஒரு சம்பவத்தை செய்திருக்கிற சூழல்ல, குளோபல் டைம்ஸ், சீனாவினுடைய அரசு நாளிதழ் என்று சொல்லக்கூடிய குளோபல் டைம்ஸ்ல என்ன சொல்றான்னு கேட்டா, இந்தியாவினுடைய போர் விமானங்கள் pakistan இல் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரியான செய்திகளை போட்டிருக்காங்க. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செய்தியாக இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. அதே போல pakistan உக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை வந்து பரவ விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. ஆகவே pakistan இற்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிற சீனாவிற்கு கடுமையான கண்டனங்களையும் இந்த ஊடகங்கள் வாயிலாக இந்திய வெளியுறவுத்துறை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பகல்காம் தாக்குதல்கள் வந்து பார்த்து கொண்டு சும்மா இருந்து விடுவார்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பலர் பேசி கொண்டிருந்த சூழல்ல களத்தில் இறங்கி இன்றைக்கு இந்திய இராணுவம் சிறப்பான முறையில் வந்து செயல்பட்டு, அதாவது வான்வெளி தாக்குதல் வந்து துல்லியமாக நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் கூட அப்படி சிக்கல் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட ஃபீல்டில் இறங்கி களத்தில் இறங்கி ஒரு சம்பவத்தை செய்கின்ற பொழுதுதான் நாளைக்கு தொடுவதற்கு ஒரு யோசிப்பாங்க. நாளைக்கு தொடுவதற்கு இந்தியாவா அப்படின்ற அளவுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு 54 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் நடக்கிறது, உள்ளே இறங்கி அடிக்கிறது அப்படின்றது. அப்படி பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் நாட்டு மக்களின் நலனுக்காகத்தான் இந்த தாக்குதல் வந்து இன்னைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை டார்கெட் பண்ணல, pakistan மக்களை காயப்படுத்த வேண்டும், அவர்களை வந்து பலியாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் வந்து இந்தியாவும் இல்லை, இந்திய இராணுவமும் இல்லை, கப்பற்படையும் இல்லை, வந்து விமானப்படையும் இல்லை, எந்த படையும் கிடையாது. எல்லாருடைய டார்கெட்டுமே என்ன கேட்டால் பயங்கரவாதிகள் என்கிறவர்கள் வந்து என்ன கேட்டால் அநியாயமாக மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் இன்றைக்கு வந்து 26 ஆண்கள், 26 பேர் இன்றைக்கு இந்தியாவினுடைய சிட்டிசன்ஸ் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு pakistan ஐ சார்ந்தவர்கள் இந்தியா விட்டு வெளில போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சட்ட நடவடிக்கையில அரசாங்கம் எடுத்துட்டே தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த தாக்குதல் மிக துல்லியமான ஒரு தாக்குதலாய் அமைந்திருக்கிறது. அதே போல அடுத்ததாக என்ன நடக்க போகிறது, பார்டர்ல எப்படி இருக்கு, இந்த 3323 கிலோமீட்டர் வந்து pakistan உடைய பார்டர் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அந்த பார்டர் ஃபுல்லாவே ஹை செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அந்த பார்டர்ல இருக்கிற என்க்ரோச்மெண்ட்லாம் என்னன்னு பாக்குறாங்க. தீவிரமாக இந்தியா முழுவதிலும் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம் கேட்டீங்கன்னா எதிர்க்க, அதாவது பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு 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 விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். இந்திய அரசாங்கம் இந்த விஷயத்தை சரியான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல உலக நாடுகளுடைய ஆதரவு பெற்று தரமான ஒரு சம்பவம் இன்றைக்கு வந்து நடந்திருக்கிறது அப்படின்னும் போது இதை பார்த்து இன்னைக்கு pakistan ராணுவம் பயந்திருக்கிறது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் 82 ஏக்கர்ல வந்துட்டு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் ஐநா சபை உள்ள தலையிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கோங்க, ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல. ஐநா சபை எப்பவுமே கடைசி தான் வருவான் எல்லா சப்ஜெக்ட்டும், அது எல்லாருக்குமே தெரியும். ஐநா சபை நின்று ஒரு சண்டை முடிஞ்சிச்சுங்க, ஐநா சபை நின்று ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சுங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க, எதுவுமே கிடையாது. அதனால வந்து ஐநா சபையை நம்புவதை விட்டு விட்டு இந்திய அரசாங்கம் தங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து தொடர்ந்து போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.